இந்த காஞ்சனா அரண்மனை படத்துல எல்லாம் பாக்குறீங்களே, எனக்கு ஒரு டவுட்டுங்க, அது ஏங்க பேயெல்லாம் பங்களாலேயே இருக்குது, குடிசை வீட்டுலலாம் பேயே இருக்கிறது இல்லைங்க, எல்லாம் பணக்கார பேயா தான் இருக்கு. அவர் சொன்னாரு, அம்மா இங்க ஒரு அரண்மனை இருக்கு, நீங்க நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா போகலாமா அப்படின்னாரு. சரி போலாமே, அரண்மனையை நம்மளும் எப்பதான் பாக்குறது அப்படின்னு கூட்டிட்டு போக சொன்னேன். பார்வையாளர்கள் அங்க வராங்க. நல்ல பெரிய அரண்மனை, ரொம்ப பிரமிப்பா இருந்ததுங்க. ஏன்னா அது கட்டப்பட்டது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல கட்டியிருக்காங்க. பர்மா தேக்கு தான் எல்லாம், இத்தாலியில இருந்து வந்த பொருட்கள் தான் எல்லாம், எல்லாம் கப்பல்ல வந்து அப்படி கட்டியிருக்கிறாங்க. அறுபது ரூம் இருக்கு. அந்த டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு பேர் உட்காந்து சாப்பிடலாம். அப்ப நான் கேட்டேன், எப்படி சார் இவ்வளோ பிரம்மாண்டமா கட்டினாங்க? அவர் சொன்னாரு, பேர பிள்ளைகள் எல்லாரும் இந்த வீட்டுல இருக்கணும்ன்றதுக்காக இந்த வீட்டோட ஓனர் கட்டினாரு. அப்படியா, பேர பிள்ளைங்களா எங்க சார்? ஒருத்தர் கூட இங்க இல்ல, ஒருத்தர் இல்ல, எல்லாரும் சென்னையில சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல இருக்கிறாங்கன்னாரு. அந்த அரண்மனைக்கு ஒரு ரிசப்ஷனிஸ்ட் பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை பாக்குற, அந்த போன்ல பேசுது. ஆமா அரண்மனையில தான் இருக்கேன், நான் எப்பவும் அரண்மனையில தானே இருப்பேன். நான் யோசிச்சேன், இந்த பொண்ணு காலையில கிளம்பும் போது என்ன சொல்லும்? அரண்மனைக்கு போயிட்டு வரேன், அரண்மனைக்கு போறேன் அப்படிங்கும். நாள் முழுக்க அரண்மனையில இருக்கு. கிளம்பி வீட்டுக்கு போனதும் அரண்மனையில இருந்து வர்றேன். அரண்மனையில இருக்கணும்னு கட்டுனவங்க அரண்மனையில இல்ல, சிங்கிள் பெட்ரூம் வீட்டுல இருக்கிறாங்க. வாடகை வீட்டுல இருக்கிற பொண்ணு அரண்மனையில இருக்குது. புரியுதா? எது தெரியுமா யோகம்? ஒன்றை நீங்கள் அனுபவிக்கிறீர்களா, அதுக்கு பேர் தான் யோகம். அதுதான் மகாலட்சுமி கடாட்சம். என்ன மாதிரி பேச்சாளர்கள் பேச ஆரம்பிக்கும் போது இப்படி ஃபில்டர் காஃபி கொண்டு வந்து வைப்பாங்க சார். அந்த வாசமே அப்பா காஃபி அப்படி இருக்கும். எடுத்து குடிக்க முடியும்? எடுத்து குடிச்சோன்னு வைங்க, நாங்கெல்லாம் உன் பேச்சை கேட்கறதுக்கு வந்திருக்கோம், உனக்கு காஃபி கேக்குதான்னு திட்டுவாங்க. பேசி முடிச்சுட்டு அந்த காஃபியை பார்த்தா ஆறி போயிருக்கும். என்ன காஃபி இருந்துச்சு, கை கிட்ட தானே இருந்துச்சு, குடிக்க முடிஞ்சுதா? இல்லையே. மகாலட்சுமி கடாட்சம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிறதை அனுபவிக்கிற யோகம் இருந்தா அதுதான் மகாலட்சுமி கடாட்சம்.